திருச்செந்தூர் மண்ணில் தான் எனக்கு இந்து உணர்வு உருவான இடம். அதனாலதான் நான் இங்க இந்து வியாபாரிகள் சங்கத்திற்கு வந்திருக்கேன். ஒருவேளை மதுரையிலே நான் கல்லூரி படித்திருந்தால் 1980கள்ல இந்த அளவு உணர்வு எனக்கு உருவாயிருக்குமான்னு தெரியாது. அப்போதான் மிக பெரிய அளவில் மீனாட்சிபுரம் மதமாற்றம் நடந்து முடிந்த நேரம். நாடு முழுக்க மீனாட்சிபுரம் மதமாற்றம் என்பது ஒரு பேசு பொருளாக இருந்த நேரம் அது 80கள்ல. அதற்கு அடுத்த 2 ஆண்டுகள்லயே பக்கத்துல மண்டைக்காடுல மிகப்பெரிய கலவரம் நடந்த காலம். அப்போதும் கூட ஒரு இந்து உணர்வு குதித்து ஒரு எரிமலை மாதிரி இருந்த ஒரு காலகட்டம். அப்போதான் நான் இங்கே கல்லூரி மாணவனாக திருச்செந்தூர் ஆயத்தனார் கல்லூரியில கடற்கரையில கல்லூரிக்கு பின்பக்கமாக மாணவர் ஷாக்கா நடக்கும். அந்த மாணவர் ஷாக்கா வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அந்த ஷாக்காவோட முக்கிய சிக்ஷக்காக நான் பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன், பல மாதங்கள் இருந்திருக்கிறேன். கல்லூரி விடுமுறை விட்டா ஷாக்கா நின்றோம், தேர்வுகள் வந்தா ஷாக்கா நின்றோம். ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஷாக்கா நிற்கும், அடுத்த செமஸ்டர்ல ஷாக்கா ஆரம்பிக்கும். உங்களுக்கு தகவலுக்காக சொல்லுகிறேன், அந்த ஷாக்காவுக்கு நாங்கள் அழைத்த முதல் தலைவர் ஐயா இலகணேசன் அவர்கள் இங்கே கடற்கரை ஷாக்காவுக்கு வந்து எங்களுடன் மாணவர்களுடன் அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ தென் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் என்னுடன் எங்கள் விடுதியில அவர் எனது விருந்தினராக எனது அறையிலேயே அவரும் ஒரு பாய் போட்டு படுத்து தூங்கிய ஒரு தலைவர் தான் இலகணேசன் அவர்களை இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றார். என்று அவர் நம்முடன் இல்லை. பாஸ்கர் ராவ் இங்கே வந்திருக்கிறார். HV Seshadri Chetra பிரச்சாரக் அவர்கள் இந்த திருச்செந்தூர் மண்ணில் பேசியிருக்கிறார். வன்னியராஜன் அவர் வந்திருக்கிறார். அண்ணன் ஹச்ராஜா அவர்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. தமிழ்நாட்டில் அவர் கால் படாத கிராமங்களே இல்லை. திருச்செந்தூர் பல முறை வந்திருக்கிறார். RVS Maniyan அவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அதனால ஒரு பெரிய ஹிந்து புரட்சி, ஒரு எரிமலை மாதிரி ஒரு சூழல் இருந்த காலத்துல தான் நான் இங்கும் படித்து மாணவனானதுனால எனக்கும் அந்த இந்து உணர்வு, RSS உடன் தொடர்பு, RSS தலைவர்களுடன் தொடர்பு எல்லாம் இந்த மண்ணில் தான் எனக்கு உருவாச்சு. நான் பெரிதும் மதித்து போற்றுகின்ற ஒரு கல்வியாளர் தலைவர் டாக்டர் கனகசபாபதி அவர்கள் தான் எங்களுக்கு கல்லூரி முதல்வர். பக்கத்துல தான் அவர் வீடு. அவர் வீட்டு முன்னால் இருந்து அவர் உயிருடன் இல்லாமல் நினைவில் வாழுகிற இந்த காலத்துல அவர் நினைவை மனதில் தேங்கி பேசுகிறேன் என்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட மண் இது. இந்த மேடையில பேசுறவங்க பல பேரும் ஒரு சொற்பொழிவாக இல்லாமல் மனதில் உள்ள குமுறல்களை தான் சொன்னாங்க. ஒவ்வொருவரும் ஒரு குமுறலை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தம்பி பிருத்திவிராஜ் அவர்கள் பேசும்போது அப்படியே கொட்டி தீர்த்துட்டார். என் மீது நல்லது செய்யறதுக்கு வழக்கு சொல்லியிருக்கிறார். தம்பி பிருத்திவிராஜ் ஏப்ரல் மாதம் வரைக்கும் பொறுக்கணும். அத்தனை வழக்குகளும் அடுத்த ஆட்சி வரும்போது நீக்கப்படும். நிச்சயமா அத்தனை வழக்குகளும் திரும்ப பெற்றுக்கொள்ளும். இந்த காவல்துறையை பற்றி நாம் ஒரு விமர்சனம் வைக்கிறோம். காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக செயல்படுகிறது. திமுக அரசாங்கம் என்ன சொன்னாலும் காவல்துறை செய்கிறது, நியாயம் பார்ப்பதில்லை. அந்த அனுபவம் நமக்கும் உண்டு. ஒரு திமுக காரன் முகநூல் பதிவுல நரேந்திர மோடி அவர்களை குறிப்பிட்டு, நான் அந்த வார்த்தையை இங்கே சொல்ல தயங்குகிறேன், இருந்தாலும் அதை சொன்னால்தான் அது என்னவென்று உங்களுக்கு புரியும் என்பதனால சொல்கிறேன், மோடி ஒரு முட்டாள் அப்படின்னு போடுறான் முகநூல் பதிவுல, அவனுடைய முகநூல் பதிவுல. அதற்கு பதில் கொடுத்து ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் போடுகிறான், அவங்க கட்சி தலைவரை சொல்லி இவர்தான் முட்டாள் அப்படின்னு போடுறான். புரியுதா உங்களுக்கு? ரெண்டுமே நடந்த விஷயம். அப்படியே அந்த பதிவு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கிறோம். அவன் பிரதமரை சொல்றான், இவன் முதலமைச்சரை சொல்றான், அவ்வளவுதான் வித்தியாசம். முதலமைச்சரை திட்டியதாக இவன் மீது வழக்கு. அவனை நடுராத்திரியில காவல்துறை கைது செய்து ஸ்டேஷன்ல போய் வச்சிருக்கிறாங்க. அப்ப நாமெல்லாம் போறோம், முதலமைச்சரை அப்படி சொன்னது தவறுதான், சொல்லக்கூடாது. ஆனால் அவர் மீது வழக்கு போடும்போது பிரதமரை அப்படி சொன்னவன் மீதும் வழக்கு போட்டு நீங்க அவனை இங்க காவல்துறை கூட்டிட்டு வந்து இங்க வைக்கணும் ஸ்டேஷன்லன்னு சொன்னா இன்ஸ்பெக்டர் அதை காதிலே வாங்கல. முதலமைச்சர் அப்படி சொல்லிவிட்டா சார், பிரதமரை சொல்லியிருக்காயா? இல்ல, முதலமைச்சரை சொல்லிட்டாரு. அந்த ஏட்டையா பேசல, இன்ஸ்பெக்டர் பேசல, அறிவாலயத்திலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருது, அறிவில்லாத இன்ஸ்ட்ரக்ஷன் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய போராட்டம் நடத்தி எஸ்பி வரைக்கும் நாங்க வார்த்தை போர் நடத்தி கேஸ் போட்டா 2 பேரும் மேல போடு, ரிமாண்ட் பண்ணா 2 பேரையும் ரிமாண்ட் பண்ணு. அவன் முதல்ல போட்டது அவன் தான் பதில் போட்டிருக்கான் இவன் சொல்லி மீட்டுட்டு வந்தோம். திமுக காரன் மீது வழக்கு போட்டு விடக்கூடாது என்பதற்காக bjp காரனை விட்டுட்டாங்க, வேற வழியெல்லாம் விட்டுட்டாங்க காவல்துறை. ஆனாலும் கூட நான் காவல்துறையை பாராட்டுவேன். என்ன சார் இப்படி பண்றாங்க, காவல்துறையை பாராட்டுறீங்கன்னு சொல்றீங்களா? மாநிலத்தில் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்கிற காவல்துறை தமிழகத்தில் இருந்தால் அது இன்னொரு 6 மாசத்துக்கு தான் மாநிலத்தில் திமுக ஆட்சி செய்ய போகிறது. அடுத்த 50 வருஷத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்ய போகிறது. ஆட்சியாளர் என்ன சொன்னாலும் கேட்கிற காவல்துறை இருந்தா bjp என்ன சொன்னாலும் கேட்கிற காலம் வரும் என்பதை நாம் காவல்துறைக்கு சொல்லணும், புரிந்து கொள்வாங்க. அப்படித்தான் நிலைமை இருக்கு. எல்லார் மேலேயும் வழக்கு. தமிழ்நாட்டை கடந்த 4 வருடங்கள்ல மிக மிக அதிக எண்ணிக்கையில அரசியல் வழக்குகள் பெற்ற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். வேற எந்த கட்சி மீது இவ்வளவு வழக்கு இல்லை. ராஜா அண்ணன் மேல எத்தனை வழக்கு இருக்குன்னு அவரே சொல்லிட்டாருன்னா அவருக்கே நம்ம ஒரு பரிசு கொடுத்துடலாம். அத்தனை வழக்கு வச்சிருக்கிறார். அவ்வளவு வழக்கு எல்லாம் சாதாரண பெண்கள் மகளிர் மேல ஒவ்வொருத்தர் மேலே 5 வழக்கு 10 வழக்கு எஃப்ஐஆர். ஏதோ தேசத்துக்கு ஆபத்து விளைவித்த மாதிரி வழக்கு. எந்த போராட்டத்துக்கும் அனுமதி இல்லை, எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி இல்லை. இப்படி ஒரு காட்டாட்சி தமிழ்நாட்டில் தாங்க நடக்குது, வேற எங்கேயும் கிடையாது. அதை விரிவா பேசினா அது அதிலே போயிடும் அந்த சப்ஜெக்ட். நாம சப்ஜெக்ட் இன்னைக்கு வேற. அதனால பிருத்திவிராஜ் அவர்கள் கவலைப்பட வேண்டாம், வழக்குகள் வாபஸ் பெறப்படும். சுதந்திர போராட்ட காலத்துல யாரெல்லாம் அக்யூஸ்டோ VOC accused, Savarkar accused, ஐயா பசும்பொன் தேவர் அக்யூஸ்டு, காமராஜர் ஐயா அக்யூஸ்டு. சுதந்திரத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாம் சுதந்திர போர் தியாகிகள். ஆட்சியாளன் அந்நியனாக இருக்கும்போது, அந்நிய கருத்துள்ளவனாக இருக்கும்போது போராடுபவர்கள் அக்யூஸ்டு. எப்போ நமது ஆட்சி வருகிறதோ போராடியவர்கள் எல்லாம் தியாகிகள் தான். அதனால ஏப்ரல் மாசம் பிரதீப்ராஜன் அவர்கள் தியாகி பட்டம் வாங்க காத்திருக்கிறார் என்பது இன்னைக்கு அவர் அக்யூஸ்டு, ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் தியாகி. அதனால அப்படி ஒரு நிலைமை வரும், யாரும் வருத்தப்பட வேண்டியதில்லை. நிறைய பேர் அக்யூஸ்ட் ஆகுங்கன்னு தான் நான் சொல்றேன். நான் நிறைய பேர் அக்யூஸ்ட் ஆகுங்க. அவர் ஒரு வீடியோ போட்டாருன்னு காவல்துறை கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி வந்தா நீங்க என்ன பண்ணணும், அதே வீடியோவை இதே திருச்செந்தூர்ல 1000 பேர் உங்க முகநூல்ல போடுங்க, எத்தனை பேர் கைது பண்றாங்கன்னு பார்ப்போம். 1000 பேர் போடுங்க, கேஸ் வரட்டும் சார். வெள்ளை பேப்பர் அப்படியே இருந்தா நல்லாவா இருக்கு? அங்கங்க ரெண்டு சிவப்பு புள்ளி, கருப்பு புள்ளி, இன்ட்டு மார்க்கு. வீடுகள்ல சில வீடுகள்ல போனா அந்த சோறு அப்படியே பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கும். அந்த மாதிரி வீடே நமக்கு பிடிக்காது. நம்ம வீட்டுல போனா குழந்தைகள் பென்சிலை வச்சு கிறுக்கி இருக்கணும், படம் வரைஞ்சிருக்கணும், ஒட்டி இருக்கணும். நம்ம போனா அங்க பாருங்க எப்படி எல்லாம் படம் வரைஞ்சிருக்கான்னு காமிக்கிறோம், அந்த வீடே கிறுக்கலா இருக்கும். அந்த வீடு தான் ஹிந்து வீடு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அப்படிதான் கிறுக்கலா இருக்கணும். குழந்தைகள் கிறுக்கல் மாதிரி அத்தனை கேஸ் வாங்கினாதான். ஒரு கோபால்ஜி சொல்லுவார், இந்து முன்னணியில பொறுப்பு வேணும்னா நீ எத்தனை கேஸ் வாங்கியிருக்கிறேன்னு சொல்லும்பார். 50 கேஸ் வச்சிருக்கிறேன், சரி உனக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுத்துடலாம். 30 கேஸ் வச்சிருக்கிறேன், மாவட்ட பொறுப்பு அப்படி சொல்லுவாரு வேடிக்கையா. அது மாதிரி இன்றைய அக்யூஸ்டுகள் நாளைய தியாகிகள் தம்பி. நாம எல்லாம் தைரியமா இருக்கலாம். ஆட்சி மாறும், காட்சி மாறும். இந்த ஆட்சியாளர்கள் நீடிக்க மாட்டாங்க. எந்த மண்ணில் எந்த ஆட்சியாளர்களுக்கு இந்து மண்ணுல, இந்து பாரம்பரியத்துல, இந்து ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லையோ அவர்கள் ஆட்சியில் தொடர்ந்ததாக வரலாறே இல்லை இந்த நாட்டுல. அது நிச்சயமாக திருச்செந்தூர் மண்ணில் நடக்கும். எனக்கு என்ன ஒரு வேதனை, ஒரு காலத்துல முகலாயர்கள் இந்த தேசத்தை ஆண்டாங்க. அவுரங்கசீப் இருந்தான், கோரி முகமது இருந்தான், கஜினி முகமது வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான். இந்துவாக வாழ்வதற்கே வரி கட்டிய ஒரு சமுதாயம் இந்து சமுதாயம். ஜிஸ்யான்னு ஒரு டாக்ஸ் கட்டணும். ஏன்னா நீ இந்து, அதனால கட்டணும். அட நான் ஹிந்துவா இருந்தா டாக்ஸ் கட்டணும். ஆமா, நீ இந்துவா இருந்தா டாக்ஸ் கட்டணும். அப்படி இந்துவாக வாழ்வதற்கே வரி கட்டியிருக்கான். அப்படி இருந்தும் இந்த தர்மத்தை விடாமல் பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கிறான். அந்த ஆட்சியாளர்களுக்கு கீழே, அவ்வளவு கொடுங்கோலர்களுக்கு கீழே இந்துக்கள் சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, இன்னல் உற்றாங்க, அவமானப்பட்டாங்கன்னா ஒருவேளை அது எனக்கு புரியுது. பிரிட்டிஷ்காரன் அவன் இந்து இல்ல, அந்த ஆட்சியில மதமாற்றம் செய்யப்பட்டாங்க, அந்த ஆட்சியில கஷ்டப்பட்டாங்க. அன்னைக்கும் வரி கொடுமை, வரி விதிப்பு அதிகமாச்சு. நம்ம ஜெயக்குமார் சொன்ன மாதிரி அவுரி செடி பயிரிடுனா நீ அவுரி தான் பயிரிடணும்.
உணவு பஞ்சம் செயற்கையாக உருவாக்கப்பட்டது. உணவு பஞ்சத்துக்கும் இந்த தேசத்துக்கு சம்பந்தமே இல்லை. உணவெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டு இந்தியர்கள் பட்டினியில வாடினாங்க, செத்து போனாங்க. அப்படி பெரிய பெரிய ஃபெமைன்ஸ் எல்லாம் பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனா அன்னைக்கு இந்துக்கள் சிரமப்பட்டாங்க. பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்துக்கள் கஷ்டப்பட்டான்னா எனக்கு புரியுது, முகலாயர் ஆட்சியில் இந்துக்கள் கஷ்டப்பட்டான்னா புரியுது. இன்னைக்கு இந்துக்கள் ஆட்சியிலையும் இந்துக்கள் கஷ்டப்படுறான்றதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. நம்ம ஆட்சி அவுரங்கசீப்பும் வாரன் ஹேஸ்டிங்ஸும் ராபர்ட் கிளைவும் இந்துக்கள் ஓட்டு போட்டு வந்தவன் இல்ல, நாம நினைத்து ஆட்சியாளர்களாக தேர்ந்தெடுத்து வந்தவன் இல்ல அவுரங்கசீப்பும் மாலிகாபுரம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் நாமே வாக்களித்து நாமே தேர்ந்தெடுத்து நீ எங்களை ஆட்சி செய் என்று நாமே அனுமதித்த நபர்கள், தலைவர்கள். அப்போதும் இந்த அவலம் தொடர்கிறது என்றால் பிரச்சனை ஆட்சியாளர்களிடம் இல்லை நண்பர்களே, நம்மிடம் இருக்கிறது என்பதை தெரிந்து நம்மகிட்ட இருக்கு. The people get the government they deserve. மக்களுக்கு எத்தகைய அரசாங்கம் அமையும், எந்த அரசாங்கம் அமைவதற்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களோ அந்த அரசாங்கம் அமையும் என்றுதான் சாக்ரடீஸ் சொல்றோம். People get the government they deserve. மாவுக்கேத்த பணியாரம், மக்களுக்கு ஏத்த அரசாங்கம். நாம தான் ஓட்டு போட்டிருக்கோம், மாவுக்கேத்தான் பணியாரம். ஸ்டாலின் போய் நான் தான் சிஎம் போய் சிம்மாசனத்துல உட்காரவில்லை, சட்டமன்றத்தில் உட்காரவில்லை, நாம போட்டிருக்கோம். காரணம் என்ன? ராஜா அண்ணே ராஜா அண்ணே ராஜா அண்ணனே சொன்னோம். மந்திரியாக வேண்டியவரை நீங்க ராஜா ராஜான்னு பேசுனதுனாலதான் இந்த பிரச்சனையை. ராஜா அண்ணனை மந்திரி ஆக்கி இருந்தா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும். அவரை ராஜா அண்ணன் வச்சே வழிபட ஆரம்பிச்சிட்டோம். தேர்தலில் அவரை தெரிவிச்சு தலைவராச்சு முதலமைச்சர் சிம்மானத்துல வச்சு பார்க்கணுன்ற ஆசை நமக்கு இல்லாததுனால யார் யாரோ போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்துத்துவம் பேசுறவங்க, இந்து தர்மம் பேசுறவங்க தமிழ்நாட்டுல இந்து ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்திருக்கணுமா இல்லையா? அதனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் வருது. ஒரு வியாபாரிக்கு என்னெல்லாம் கஷ்டம் வரும் என்பது உங்கள் அளவுக்கு எனக்கும் தெரியும். ஏன்னா எங்க அப்பா ஒரு வியாபாரி, பலசர கடை வச்சிருந்தார். பல பேர் என்னை விவசாயி விவசாயின்னு பேசுவாங்க, பெருமையா பேசுவாங்க. எந்த பெருமை பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. நான் விவசாயி இல்லை. எங்க அப்பா விவசாயியா இருந்தார், கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் தெரியும். எனக்கு விவசாயத்தை பத்தி எதுவும் தெரியாதுன்னு வேணா பெருமையா சொல்லலாம். ஆனால் வியாபாரத்தை பற்றி எல்லாமே தெரியும். ஒரு பலசரக்கு கடையில எப்படி வேலை செய்வது, எப்படி கஸ்டமரை திருப்திப்படுத்துவது, எப்படி பொட்டலம் போடுறது, எப்படி சரடு வச்சு கட்டுறது, அந்த சரடை எப்படி அத்தெடுக்கிறது, மூடை தூக்கி கொண்டு வந்து லாரி செட்ல இருந்து கடையில எப்படி போடுறது. 120 கிலோ உப்பு மூடை நான் தூக்கி இருக்கேங்க ஒரே ஆளா. நான் கல்லூரி படிக்கிற காலத்துல உப்பு மூடை 120 கிலோ நான் தூக்கிட்டு வந்து, ஏன்னா லோடுமேன் ஷார்டேஜ், மூடை வந்து சேர்றதுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடும், நானே போய் தூக்கிட்டு வந்துருவேன். அந்த அளவுக்கு ஒரு கடையினுடைய பிரச்சனைகள் என்ன, அதனுடைய கஷ்டங்கள் என்ன, எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு பிரச்சனை புது வடிவத்தில் இருக்கு. சின்ன வயதுல நான் பார்த்து என் தந்தை செய்த வணிகத்துல என்னெல்லாம் பிரச்சனைகள் பார்த்தாரோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இன்னைக்கு முற்றிலும் அது ஜாதி ரீதியாக, மத ரீதியாக வேறு வேறு வடிவங்கள்ல அது பயணிக்கிறது என்பதுதான் அது வேதனையா இருக்கு.
வணிகத்துக்கு மதம் இல்லை, வணிகத்துக்கு ஜாதி இல்லை. ஆனால் இந்த நாட்டினுடைய துரதிருஷ்டம், இந்து வியாபாரிகள் சங்கம் என்று ஒன்று அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இந்து வியாபாரிகள் ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் உருவானது. இது நமது ஆசை இல்லை, ஒரு நெருக்கடி. இந்த நாட்டினுடைய அரசியல் சித்தாந்தத்தினால ஆட்சியாளர்களால் கொடுக்கப்படும் போது இவர்கள் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதனால இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. இங்க பல பேர் வருவதில்லை, தங்களை இணைத்துக் கொள்ளவில்லை அப்படிலாம் கவலைப்படாங்க. அந்த பயம் இருந்தா தான் அவன் இந்துவே. அந்த பயம் இல்லைன்னா தான் அடுத்த நிமிஷம் நாட்டுல புரட்சி நடந்து bjp ஆட்சியில தமிழ்நாட்டுல இருந்திருக்கும். அந்த பயம் இருக்கிறதுனாலதான் அவன் இந்துவா இருக்கான். எப்போது அந்த அச்சத்தை அகற்றுகிறோமோ மிச்சத்தை அவன் பார்த்துக் கொள்வான் என்பதை நமக்கு நன்றாக புரிய வைத்து விடுவான். நமக்கு வேலையே இல்லை, அவன் பார்த்துக்குவான் எல்லாம். அந்த அச்சத்தை அகற்றணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல 50 பேர் உட்கார முடியாது, 5000 பேர் உட்கார முடியாது. அவ்வளவு பெரிய மாநாடாக இதை நடத்த முடியும். துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு வணிகர் சங்கங்கள் எல்லாம் ஒரு அரசியல் கட்சியினுடைய அவர்களிடம் அடகு வைத்து விட்ட ஒரு நிறுவனம் தான் இருக்கு. தான் பையனுக்கு எம்எல்ஏ பதவி கிடைக்கணும்னா ஒரு பெரிய வர்த்தக சங்கத்தை போய் வணிகர் சங்கத்தை அடகு வைக்கிற தலைவர்கள் இன்னைக்கு உருவாயிட்டு இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ பதவி போதும். நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அடகு வைக்காமல் அடமானம் வைக்காமல் சுயமரியாதையோடு நடக்கிற சங்கம் இந்த இந்து வியாபாரிகள் சங்கம். பேர் இந்து வியாபாரிகள் சங்கம் என்றால் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒன்றும் அடகு வச்சுட்டு ஈஸ்வரன் ஆட்சி இதை நடத்தவில்லை. சுயமா சுயமரியாதையோடு இதை நடத்துறார். இது ஒரு அரசியல் கட்சியினுடைய கைப்பாவையாக இது இல்லை. நாங்க மேடையில அண்ணன் ராஜா அவர்களும் நானும் உட்கார்ந்து இருந்தாலும் கூட நாங்க சொல்றபடி கேட்டு நடக்கிறது இல்லை. ஆனால் வணிகர் சங்கங்கள் அப்படி இல்லை. ஒரு கட்சிக்கு அடகு வைக்கப்பட்டவை. இந்து வியாபாரிகள் சங்கம் நினைத்தால் திமுகவுக்கு அடகு வைக்கப்பட்ட வணிகர் சங்கத்தையும் உங்களால மீட்டெடுத்து கொண்டு வர முடியும் என்பதை நான் இந்த மேடையிலே சொல்லுகிறேன். உங்களால மீட்டெடுத்து வர முடியும். ஏன்னா வியாபாரிகள்லாம் இந்துக்கள் தான். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு வியாபாரிகள் நினைத்தால் உலக பொருளாதாரத்தை இந்து வியாபாரிகள் நம்ம கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். உலக வியாபாரத்தை சமீபத்துல தான் ட்ரம்ப் அறிவிச்சான். நான் 5 நிமிஷத்துல முடிச்சுக்குவேன், எனக்கு பின்னால அண்ணன் பேசுவாங்க. சமீபத்துல தான் ட்ரம்ப், நான் இவ்வளவு நாளா நினைச்சேன் இந்திய அரசியல்ல தான் அங்க இங்க பல கிறுக்கைங்க இருக்காங்க. சில கிறுக்கைங்க டெல்லியில இருக்கான், சில கிறுக்கன் சென்னையில இருக்கான், சில கிறுக்கன் தூத்துக்குடியில உட்கார்ந்து இருக்கான். இப்படி நான் நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது எல்லா கிறுக்கனுக்கும் மோனோபோலி ஒரே கிறுக்கன் அமெரிக்கால இருக்கிறான் ட்ரம்ப். அவன் நம்ம நாட்டு பொருட்களுக்கு 50% வரி விதிச்சிருக்கான், 25% வரி, 25% அபராதம்.